Chennai அமைந்தகரையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள டாஸ்மாக் கடையை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து திமுகவுக்கு எதிராக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முரளி இணைகிறார். வணக்கம் முரளி, இந்த ஆர்ப்பாட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். விளம்பர திமுக அரசை எதிர்த்து கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினர் தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையான அமைந்தகரை பிரதான சாலையில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்கைவாக் எதிரே புதிதாக டாஸ்மாக் கடை ஒன்று இன்று மதியம் 12 மணி அளவில் திறக்கப்பட இருந்தது. அதனை திறக்கக்கூடாது என எதிர்த்து திமுக அரசின் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியின் 50க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொழுது உடனடியாக அமைந்தகரை காவல்துறையினர், அதே போன்று அரும்பாக்கம் மற்றும் அண்ணாநகர் காவல்துறையினர் கூட்டணி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினரை கைது செய்து பேருந்தில் ஏற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வருகின்ற 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மது மற்றும் போதைப் பொருள் தொடர்பாக அளிப்பது தொடர்பாக மாநாடு ஒன்று நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு அனைத்து கட்சிக்குமே அழைப்பு இருப்பதாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த விளம்பர திமுக அரசு கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் ஏற்கனவே ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இவர்களுக்குள் ஆட்சியிலும் அதிகாரம் வேண்டும் என ஒரு சிறிதா ஏற்கனவே இந்த மோதல் இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது டாஸ்மாக்கை திறக்கக்கூடாது என விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த நபர்கள் தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஏற்கனவே இவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையில் அடுத்து வருகின்ற கூட்டணியில் விளம்பர திமுக அரசு இருக்கக்கூடிய கூட்டணியில் அவர்கள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் ஏற்கனவே உருவாகி கொண்டிருப்பதாக அனைத்து கட்சி சார்பிலிருந்தும் பேசப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் கைது செய்யப்பட்டு தற்பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் அவர்களை வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த புதிதாக திறக்கக்கூடிய டாஸ்மாக் இது போன்று அதிகரித்து வருவதாகவும் தமிழகத்தில் தொடர்ச்சியாக மது மற்றும் போதைப் பொருட்கள் நடமாடி வருவதாக காரணத்தினால் இதனை எதிர்த்துதான் வருகின்ற 2ஆம் தேதி மாநாடு போட இருப்பதாகவும் விடுதலை கட்சி சார்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விளம்பர திமுக அரசானது தொடர்ச்சியாக இது போன்று போதைப் பொருட்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலேயே இது போன்ற செயல்களை செய்து வருவதாக அந்த கட்சியின் சார்பாக தகவல்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மாலதி.
முரளி, போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.